அடித்தே கொண்டுட்டாங்க விட்டாங்க நகை திருநானா திருடறலையா அந்த அந்த பொண்ணை கொடுத்து பொய் புகாரா உண்மையா அதுல அடுத்த விஷயம் அதெல்லாம் வந்து விசாரணை வரும் என்னதான் இருக்கட்டுங்க ஆ அடித்தே கொண்டு விட்டாங்கல்ல அவர் மனுஷனாக இருக்க முடியும் அவர் மனுஷனாக இருக்க முடியாதா அது மிருகங்கள் அந்த மிருகத்தில் போய் அப்படியே மிருகனங்களில் சேர்க்க முடியுமா முடியாது அது மாதிரி நிறைய பாலியல் பழத்துலாம் பண்ணுறாங்க கல்லூரியிலேயே பண்ணுறாங்க அவங்க மனசுங்களா அவங்க மிருகங்கள் ஏன்னா ஒன்று நாட்டில் பார்த்தா நிறைய மிருகத்தினு அதிகமாக மனசிட்டு இருக்குது மனிதத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த கதைக்குடியவங்க சொல்கிறாங்க மனுஷனுக்குள்ள போய் மிருகத்தை பண்ணாட்டு ஆனால் சொல்ல மிருகத்துற மிருக உடம்பு இருக்குல்ல மிருக உடம்புக்குள்ள இந்த மனுஷனோட அணுப்பில் சேர்த்தா அது மனுஷ தன்மை வரும் வரலாம் நல்ல மனுஷனோட அணுக்கலை ஆனால் மனுஷனோட இதில் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் விருது ஆகும் நாட்டு நடப்பு அப்படிதான் இருக்குது அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது யாரோ குறிப்பிட்டாங்க பெண்கள் ஆணுக்கு நிகரா சார் வச்சுனீங்க ஆணுக்கு நிகரான்ட்டு தண்ணி அடிக்கிறது இல்லை தம்மு அடிக்கிறது இல்லை கஞ்சா அடிக்கிறது இல்லை இதில் தான் ஆளுநராக போட்டி போடுறாங்கன்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம இங்கே இன்னைக்கு நிறைய இடத்துல போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு தண்ணி அடிக்கிறது அதிகமாகிடுச்சு கஞ்சா வியாபாரம் அதிகமாகிடுச்சு கஞ்சா அடிக்கிறது அதிகமாகிடுச்சு இங்கே சினிமாக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இங்கே கொஞ்சம் பொறுப்பாக பொறுப்பாகவும் இருக்கணும் உஷாராகவும் இருக்கணும் ஏன்னா நாட்டில் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு தேள் எடுக்கிறான் தண்ணி அடிச்சுட்டு பூத்து அடிக்கிறான் தண்ணி அடிச்சு அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அது ஒரு தான் போயிடும் ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடச்சா போதும் அதுதான் எனக்கு தேசிய பிரச்சனை அது தேசிய பிரச்சனை உலகம் யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்காரங்க தண்ணி அடிச்ச மாதிரியும் அவ்வளோ ஃபோக்கஸ் நன்றி ஸ்ரீகாந்த் இருந்திருக்காரு ஓகே அதனால் தவறு தான் அது தவறு கைது பண்ணது சரி விசாரிச்சது சரி ஒரே ஒரு கேள்விதான் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ண ஒருத்தர் சார்ல அவர் பேசுகிறதா யாவும் இருக்குமா இந்த அளவுக்கு படம் பிடிச்சி அவளை ஃபோக்கஸ் பண்ணாங்களா இந்தா திருப்போணத்தில் கொஞ்சம் அடிச்ச பண்ணாங்கள்ல அஞ்சு போலீஸர் கைது பண்ணாங்கல்ல அவங்க ஃபோட்டோ இருக்கா அவள் அவங்க ஆகும் இருக்கா அவங்க வீடியோ யாராவது காட்டாங்க காட்டினாங்களா கொஞ்சம் அடித்தை சார் ஏதோ ஒரு இன்சியர் ஃபோட்டோ தான் நம்மளுக்கு பேஸ்புக்கில் போகிறாங்க தவிர எதோ ஒரு பேப்பரில் எது தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு அவங்க வீடியோ அவங்க அரசு பண்ண வீடியோ போட்டு அவங்க அரசு ஜெயிலுக்கு தள்ளாங்களா அஞ்சு வீடியோ போட்டு காட்டினாங்களா காட்ட மாட்டேன் ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை பழக்கம் இருந்திருக்காரு ஒரே காரணத்துக்காக ஒரு தீவிரவாதி மாதிரி ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ண ஜீப்ல ஏத்த காரில் கொண்டு போற இருந்து அவ்வளவு நாட்டு நாட்டுல கொண்டு வச்சு ஒரு இரநூறு மூவாயிரம் பேரை கொண்டு வந்த மாதிரி ஒரு போதை பழக்கம் வரைக்கும் இல்ல போதை வித்தாம பாருங்க ரெண்டாயிரம் கோடிக்கு அவங்க கூட சரி அது சில் நம்ம வந்ததுல வரைக்கும் சில்லுட வந்ததில்ல சினிமாக்காரக்கு நான் நியாயப்படுத்தல இருக்கணும் நமக்கு ஒரு உதாரணமா இருக்கணும் நம்ம இந்த மாதிரி தப்புல மாட்டினா நம்மள தேசத்துறை மாதிரி காட்டிடுவாங்க இந்த உலகம் காட்டிடுவோம் சினிமாக்கார மட்டும் ஆனா தேசத்துறை பண்ணாலும் இந்த சின்ன சின்ன தவறு பண்ணவங்கள தேசத்துறை முன்னாலுக்கு நம்மள காட்டிரும் சினமா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் இதுல படம் தான் இதுல பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க தம் அடிக்கிறாங்க இது கதாபாத்திரம் மறந்துடணும் இதே இது நடிகை வந்து எங்கேயாவது முடிச்சு ஒரு சீட்டு அடிக்கட்டும் முடிச்சு அவ்வளோ ஒரு மாசத்துக்கு வச்சு செஞ்சுக்கணும் அது மாதிரி இந்த கைமாறாங்கிறது மாறாங்கிறது சண்டி சொல்றீங்க நிறைய சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க மிருகங்கள் இருக்காங்க வன்மம் கத்துறது ஒரு படத்தை பார்க்காமலே எப்படி தெரியாமலே அதை போச்சுறது இது ஒரு நோய் இப்போ வந்துட்டு இருக்கும் ரோல் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கலன்னா மக்களுக்கு பிடிக்கணும்னு நினச்சி வச்சுருது இவங்களுக்கு பிடிக்க வச்சுங்கள மக்களுக்கு பிடிக்கூடாது அந்த அளவுக்கு ரோல் ரோல் பண்ணுறது இது ஒரு மிருகம் தான் இதுக்குள்ளே போய் இன்னொரு சேர்த்து வச்சுங்களேன் ஓ யார் படமே எடுக்க முடியாது பண்ண முடியாது அந்த அளவுக்கு நம்ம இயக்குனர் ஒரு ஜெய் புது முயற்சி நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட் யாரும் பண்ணதில்லை ஒரு புது முயற்சி இந்த முயற்சி வெற்றி அடையணும் வெற்றி அடையணும்னா அதுக்காக இங்கே மனசுக்கு போய் நிறுவனத்தோடு சேர்த்து வெற்றி அடிக்காது என்ன மனிதர்களுக்குள்ள நல்ல ஆத்மாவுரோடய அனுப்பிளேஸ் சேர்ப்போம் கொஞ்சம் அந்த மாதிரி ஆகுது ஒரு கூட நன்றி வணக்கம் ஜாஸ்தி வாய்ப்பு கொடுத்தது எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் தான் அந்த சத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து மொழியை வந்து எதற்கு பயன்படுத்துகிறோன்றது எந்த உணர்வை தூண்டுவதற்கு மொழியை பயன்படுத்துகிறோம் அந்த இடத்துல பெரிய ரகலை ஆயிடுச்சு அந்த உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க ஜனங்க அப்படி இப்படி ராஜ்குமார் சார் வந்து நெல்லுங்க நெல்லுங்கன்றால் அவர் கையாக்கணுன்னே கத்திர நெல் அவர் என்னொன்று கன்னடத்தில் பாட்டு பாடி எப்படின்றாங்க அவர் அதெல்லாம் பாட்டு பாட முடியாது நம்ம கூப்பிட்டுருக்கோம் தமிழ்நாடுகளுக்குலையும் சரி எல்லா லேங்குவேஜ்லேருந்தையும் எல்லாத்துலேயும் நம்ம கூப்பிட்டுருக்கோம் நம்ம அவங்கள மதிக்கணும் அதே மாதிரி தான் நம்மளை அவங்க மதிக்கிறாங்க அடுத்து ரஜினிகாந்த் அவர் மாத்தாட் தார் எப்படின்ட்டார் எனக்கு உங்களுக்கெல்லாம் ரஜினி சார் நிறைய பேர்த்துக்கு ரஜினி சாரை பிடிக்கும் சில பேர்த்துக்கு பிடிக்காது சில பேர் கமல் சாரை பிடிக்கும் அதெல்லாம் வேற விஷயம் என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர் அப்போது பெரிய ரஜினி சார் ஃபேன் இல்லைப்போ ரஜினி சார் படம் நான் விரும்பி பார்ப்பேன் அப்போலாம் நம்ம சிவாஜி ஃபேன் தான் நான் ரஜினி சார் அன்னைக்கு பேசின ஒரு ஸ்பீச் இருக்குது பாருங்கள் எக்ஸ்டார்டினரி ஸ்மென்ட் அது அவரே ஞாபகம் வச்சுருக்காருன்னு தெரியாது என் மனசில் சென்னை க்ளாப்ஸ் அவர் என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க நான் சொல்கிறேன் கன்னடத்தில் பேசினார் திரும்ப திரும்ப கன்னடத்தில் பேசும்போது சொன்னார் நான் வந்து இங்கே கண்டக்டரை அவர் அவருடைய கதையை சொன்னார் வே ராஜ்குமார் ராஜ்குமாரானது அவர் அவர் என்ன கூப்பிட்டே நீ எல்லாம் கருப்பாக இருக்க நீ எல்லாம் நடிக்குமா நடிக்கன முடியாது போடா வேறு ஏதாச்சும் வேலை பாடுறன்னு துரத்தி விட்டார் என்ன அப்படின்னார் காரணத்தில் சொன்னார் ஆனால் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்ச ஒரே ஆள் பாலச்சந்திர சார் தானே அப்படின்னா எல்லாம் அம்மையே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் லேங்குவேஜ்ங்கிறது நம்ம நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுனார் நான் என்ன நினைக்கிறேன்ன்றது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல் அதுதான் மொழி அதை தெய்வமாக நினச்சி கொண்டாடாது மொழி என்பது ஒரு கம்யூனிகேஷன் மீடியா அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கல நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மொழி அது தமிழில் சொல்லி தமிழில் புரிஞ்சுக்கலாம் கன்னடத்தில் சொல்லி கன்னடத்து இதை வந்து ஒரு தெய்வமாக கொண்டாடி அதை ஒரு அபின் மாதிரி சாப்பிட்டு மொழி வெறி வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பேசினார் ஆக உங்களுக்கு கன்னடம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதே மாதிரி நார்த்தில் ஹிந்தி பேசுகிற மக்களுக்கு ஹிந்தி பெருசு தமிழ்நாட்டில் தமிழ்மொழி பெருசு அப்படின்னு அழகாக பேசி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தினார் மிகப்பெரிய விஷயமா இருந்தது இது எதுக்கு சொல்ல வரேன்னா மொழியை வந்து ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிட்டு ரொம்ப சண்டை போட்டுக்க வேண்டியதில்லை மொழியும் மீறின ஒரு உணர்வு தான் கலை இந்த கலைக்கு அதுவும் குறிப்பாக திரைப்பட கலைக்கு மொழி வந்து ஒரு இடைஞ்சலாகவோ ஒரு தடங்கலாகவோ ஒரு பிரச்சனையாகவோ இருக்கக்கூடாது அது இருக்கலை நான்கு மொழி படங்களும் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் நான்கு மொழி படங்களும் எடுக்க எடுத்த ஊர் தான் இந்த சென்னை அதனால தான் நம்ம எல்லா மொழிகளையும் சென்னைக்காரங்க மதிக்கிறோம் தமிழ்நாடு மதிக்கிறது நான்கு மொழிகளையும் வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு தமிழ் சொன்ன மாதிரி அது எதிலிருந்து எது வந்ததுன்றது இல்லை அது நிறைய இருக்கு அது சொல்லலாம் பட் நான் உதாரணத்துக்கு சொல்றேன் சினிமா துறையை பொறுத்தவரைக்கும் ஒரு செட்டில் கன்னடத்தில் பேசுவாங்க அதே செட்டு காலியாகும் அதுக்குள்ள தமிழ் நடிகர்கள் போய் அதே படத்தில் நடிப்பாங்க அது தமிழ் மாற்றம் எத்தனை படங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டு செட்டு இங்கே ராமராவு அங்கே எம்ஜிஆர் இந்த பக்கம் சிவாஜி சார் இந்த பக்கம் ராஜகுமார் அந்த பக்கம் விஷ்ணுவர்தன் எல்லோரும் ஒன்றா கூடி கும்மி அடிச்சு எவ்வளவு அழகாக இருந்ததையா நம்ம சினிமா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் எல்லாமே வந்து சினிமாவே வந்து எங்கே ஒரு கேரவனுக்குள்ளே போய் முடிஞ்சிச்சு ஒரு கேரவனோடு முடிஞ்சு போகுது ஒரு ஒரு கலைஞனுடைய வாழ்க்கை அப்படின்னா எவ்வளவு கேவலமாக இருப்பார் முதல்ல அதுலேருந்து மீட் எடுப்போம் கேரபனுக்குள்ளேருந்து இந்த சின்ன மீட் எடுத்தாவே நமக்கு பெரிய சக்ஸஸ் வந்து வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நம்ம செயலாளர் எப்பவுமே டைமில் வந்துடுவார் நான் கொஞ்சம் லேட்டாக வந்தால் தான் தலைவருக்கு கெத்து அப்படிங்கிறதுக்காக எல்லாம் லேட்டாக வரல இன்னும் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் பெருங்குடி வர்றதுக்கு நீ சண்டே தான் சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தா அதே மாதிரி கூப்பிட்டு வருது நீ மண்டே சண்டே வா மண்டே வா மண்டே பயங்கர க்ரௌடு என்னால் வரவே முடியல நான் வழக்கமா இது ஆறு மணின்னு நினச்சிட்டேன் வேற அதுக்கப்புறம் மூன்று என்னங்க அப்புறம் சரி வந்த உடனேயே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு ஏன்னா ஒரு மிகச்சிறந்த கைமரா அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் ஆடியோ ஒல்லாச்சு தம்பி மாணிக் ஜெய் ஜெய் நல்ல மாணிக் ஜெய் என் வந்து அவருடைய இனிஷியல் அதனால் மாணிக் ஜெயின் மாணிக் ஜெயின்னு மாணிக் பாஷா மாதிரி அவர் ஆக்கிறார்க்கி அவர் தமிழ் தம்பி தான் எப்போ ஹீரோ ஏன்டாப்பா இப்படி பேசுகிறாருன்னெல்லாம் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை மெதுவாக கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணார் அதை அந்த அவர் இந்த டிஎன்ஏ எடுத்து அவருக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டாங்க அந்த டிஎன்ஏ வேலை செய்து அவருக்கு டக்குன்னு இந்த மிருகத்தோட டிஎன்ஏ உள்ளே போன ஒரு கேரக்டரைசேஷனு கன்னடத்தில் பேசுகிறதுதான் கன்னட மிருகமா தமிழ் மிருகமாக ஆங்கில மிருகமாக அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்குள்ளாரே நீங்கள் ஐயோ சரி சரி பரவாயில்லன்றீங்க அவர் பேசுறதா வேண்டாம்மான்னு தவிக்கிறார் ஏன்னோ ஹெலி ஏனாய் நம்ம ஏனில் சனிங் மனிதர் அந்த எல்லாரும் ஸோ இந்த மாதிரி மனிதன் மிருகம் வந்தால் நம்ம பாட்டே இருக்கேன் மனிதன் பாதி மிருகம் பாதி நம்ம நானே நானே கமல்சாரே பாட்டார் அவரே மிருகம்னு சொல்லிட்டார் அப்புறம் எல்லா மனிதனுக்குள்ளேயும் மிருகம் இருக்கு அந்த ஒரிஜினல் மிருகத்தை கொண்டாந்து அந்த மனுஷன் நல்லவனாயிடணும் எப்படி நெகட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ் ஆகிடும்லே நீ அப்படி எடுத்துருந்துருக்கலாம் நீ எப்படி எடுத்துகிட்டு தெரியல ஒரு மனுஷன் மனிதர் ஒரு மிருகத்தோடைய அவன் ரொம்ப நல்ல மனுஷன் மனுஷனாக இது நல்லா இருக்குமே கதை நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஒரு நல்ல மனுஷனோட இதில் மிருகத்தோட அவன் சொன்ன மாதிரி அவரையும் சேர்த்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாம் மிருகங்களாக தானே இருக்கும் சரி நான் எதில் இருக்கேன் தொண்ணூறு டிஎன்ஏ எப்படி வேணாலும் வேலை செய்யும் நல்லாவும் வேலை செய்யும் தப்பாகவும் வேலை செய்யும் ஏன்னா டிஎன்ஏ ஃபுல்ல போய் டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணுறதுமா டிஎன்ஏவை வச்சு சேஞ்ச் பண்ணலாம் டிஎன்ஏவோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறது தான் வந்து அந்த டெக்னாலஜிக்கு பேர் வந்து என்னது என்ன சொல்லுவாங்க மரபியல் மாற்றம் மரபியல் மாற்றத்தை மரபணு மரபியல் மரபணுவை எடுத்து மரபணுவையே மாற்றம் பண்ணுது மரபணுவை சேஞ்ச் பண்ணுறது அப்படி வந்தது தான் இந்த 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 ஹைபிரிட் விதைகள் எல்லாம் அத நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க இது வந்து இந்த இருந்த அந்த மரபணுவை எடுத்து இதுக்குள்ளே விட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்க அதில் மாட்டிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் அவஸ்தப்படுறாங்க பொழுது படத்தில் நல்ல அழகான பிள்ளையை கூப்பிட்டு வந்து இந்த மிருகத்துக்கிட்ட விட்டு அவன் நல்லவனை மிருகமாக்கி கசாப்பு கடை மாதிரி ஆக மொத்தம் இந்த படம் ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னு எல்லோரும் ஃபீல் பண்ண உட்காந்து பேசும்போது செயலாளர் சொன்னார் மீரா கதிரவன் அவர்களும் சொன்னார் அதுனால் அதெல்லாம் உண்மையுமே பாராட்டுறேன் தம்பி ஆக மொத்தம் எது எப்படியோ சின்ன படங்கள் எல்லாம் ஓடணும் இந்த மாதிரி முயற்சி எடுக்கிற படங்கள் ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரு மனுஷன் ஒரு டைரக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷ காலம் கஷ்டப்பட்டுருக்கா மீற கதிரான ஒரு எடுத்த படத்தை வச்சு அவ்வளவு போராட்டம் சாதாரண விஷயம் இல்லை ஒரு படம் பண்ணுறதுன்றது நீ படம் பண்ணி முடிச்சுடுறது ஈஸி அதை கொண்டாந்து வியாபாரமாக இந்த போட்ட காசை எடுத்து ப்ரொடியூசருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதோ இப்போ செலவு பண்ண காசு பிடிக்கணுங்கன்னு நினைக்கிறதோ ரொம்ப கஷ்டம் கடந்த வாரம் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு நீங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே உங்களுடைய இதுங்களெல்லாம் நான் பார்த்தேன் ஒவ்வொருத்தரும் விதவிதமாக விமர்சனங்கள் பண்ணியிருந்தீங்க மிரட்டலாம் என்ன ட்ரோலிங்கே பயமாக இருக்குது இப்போ சினிமாவில் இப்போ இனிமேல் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது வச்சு செஞ்சுருவிக்க போகிற நல்லது சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க தப்பாக சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க என்னதான் சொல்கிறதுன்னு தெரில நான் உங்களோட பெரும்பாலும் நான் ரொம்ப குறைச்சிருக்கேன் பொய் சொல்லிடுது நான் ஊரில் இல்லைங்கன்னு அது பெட்டர் நம்மளை மாத்திரிங்க பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நீங்கள் தான் இந்த ட்ரோல் பண்ணி கடந்த வாரம் வந்த படங்கள் எல்லாம் விமர்சனங்கள் எல்லாம் பார்த்தேன் நல்லா இருந்தது அருண் பாண்டியன் ஒரு பொண்ணு நடித்த படம் மிக சிறப்பாக இருந்தது நான் பார்த்தேன் அதே மாதிரி த்ரீ பிஹெச்கே ஒரு நல்ல படம் அப்புறம் நம்ம அனல் அரசு நம்ம இவரோட தம்பி சூர்யா விஜய் சேதுபதியோட படம் அவங்க நல்லா பண்ணியிருந்தேன் சூப்பராக பண்ணியிருந்தேன் அதை பற்றி மட்டும் இருந்தால் இந்த அதை ஒரு குழந்த பையன் மாதிரி அவராக போய் ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனை பண்ணும் சின்ன பிள்ளை அவன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான் நடிக்க வச்சிருக்கு யார் நம்ம விட மாட்டோம் நம்ம போய் நான் உங்கள் பையனை ஹீரோவாக்குறேங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது நம்ம தான் கெடுக்கிறது நம்ம தான் அது இழுத்துட்டு வந்தால் அந்த பிள்ளை செங்க அவனுடைய கேரக்டர் தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணிப்பான் அந்த பிள்ளை என்னங்க அவன் நல்லா தான் பண்ணியிருக்க பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல அந்த ஏஜில் என்னங்க பண்ண முடியும் மிக அருமையாக பண்ணியிருக்காங்க நம்ம நம்ம ஆட்கள் யாரும் அதை ட்ரோல் பண்ணி பண்ணலை வெளியே ஆளுகள் வேணே பண்ணுறதுன்னா என்ன சொல்ல வரேன் இந்த மாதிரி எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள் அதுக்கெல்லாம் யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க யூடியூப் சேனலுக்குன்னு நீங்கள் ஒரு அமைப்பு கொண்டு வாங்க அந்த அமைப்புக்குள்ளே அவங்கள சேர விடாமல் பண்ணுங்க அவ்வளோதான் புரியுதா உங்களுக்கு நம்ம சினிமாவே கொஞ்சம் கொஞ்சமாக நலிஞ்சு போய் ரொம்ப சங்கடமான சூழ்நிலையில் இருந்துட்டு சினிமா ஒன்று தான் தமிழ் மக்கள் துன்பத்தில் இருக்கும்போதும் சரி சோகத்தில் இருக்கும்போது சரி வெள்ளத்தில் இருக்கும்போது சரி அரசியல்வாதிய கிட்ட மாட்டிக்கிட்டு மொழி மொழியுன்னு முழிச்சுட்டு இருக்கும்போது சரி நம்மை காக்கிற ஒரே ஒரு மீடியா திரையுலகம் தான் திரைப்படங்கள் தான் அந்த படத்தையும் டார்ச்சர் பண்ணி கொண்டு அப்புறம் நீங்க எங்க போவீங்க உங்களுக்கே நிம்மதி மலைய போறீங்க நண்பர்களே புரியல சிறப்பான படங்களை எடுப்பதற்கு நம்ம தரமான விமர்சனத்தை விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள திறமையான படம் ஏன் வரணும் நம்ம தரமான விமர்சனங்களை சொல்லும்போது அந்த படத்தில் என்ன மைனஸ் என்ன பிளஸ் நேர்மையா இந்த மாதிரி எடுக்கலாமே இந்த மாதிரி எடுக்க நீங்க முன்மொழியுங்க அந்த எல்லா உரிமையும் நமக்கு இருக்கு நான் எல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணும்போது நான் பயப்படுறதே நம்ம பிரஸ் நண்பர்களுக்கு தான் பத்து பேர்த்து கூப்பிட்டு கதை சொல்லிடுவேன் அந்த தைரியம் எனக்கு இருந்தது அந்த நம்பிக்கை அவர்கள் காப்பாற்றக்கூடிய மனப்பக்குவம் அவங்க கிட்ட இருந்தது அன்னைக்கெல்லாம் நான் ஒரு படம் எடுத்தேன்னா அந்த படத்தோட ஃபுல் கதையும் என்னுடைய எல்லா பிரஸ் நண்பர்களுக்கும் தெரியும் இல்லையா முழு கதையும் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு அப்போ ஒரு திம்மரு என் கதை எவனு என்னை விட நல்லா எடுக்க முடியாதுன்னு அது வேணும் அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கில் நம்ம கதையெல்லாம் கேட்டு அடுத்த நாள் போய் வேற ஒரு ஷூட்டிங்கில் வேற கதையை கேட்டுட்ருப்பாங்க இந்த கதை என்னன்னு ஒரு இன்ச் ஒரு சின்ன பிட்டளவு கூட அடுத்தவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாத நேர்மையான பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள் இன்றும் இருக்கிறார்கள் அதை இந்த நேர்மையை நீங்கள் வளர்த்து கொண்டிருங்கள் சிறந்த திரைப்படங்கள் வருவதற்கு நீங்களே காரணகர்த்தாக்கள் விடுவீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இதுக்காக உங்களை பற்றி புகழ்ந்தாலும் கைத்தட்ட மாட்டோம் மோசமான ஆளுகை என்னதான் ஆச்சு உங்களுக்கு எல்லா மீட்டிங்லையும் போய் உட்கார்ந்து தூங்கி தூங்கி பழக்கமாயிட்டு இப்போ நான் பேசுறது கேட்குதுங்களா கேட்குறீங்க என்னடா தலையை எட்ட ஆட்டிட்டு இருக்கிறேன் ஆடம் இல்லை நான் சொல்கிறேன் நம்ம ஏதோ நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறதுனால சந்தோஷத்தில் நான் சொல்கிறேன் நம்ம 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 என்ன நீங்கள் இன்னைக்கு இருக்கிறீங்க இப்போ யாரோ சொன்ன மாதிரி நம்ம தான் அவுட் ஆஃப் இந்த மாதிரியான விமர்சனத்துக்கு ஆளாகிற படங்களை எடுக்கிறத விட சும்மா இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறதுனால தான் ஒதுங்கி இருக்கிறோம் வந்தவனு வெய்யே உடனே வச்சு செஞ்சிருவோம் அந்த சினிமாவை விடமாட்டோம் திருப்பியும் உதயகுமார் வருகிறார் ஒரு மிகச்சிறந்த படத்தை கமர்ஷியலான படம் தான் நான் மிகச்சிறந்த படம் நான் என்ன சொல்கிறதுன்னா எனக்கு மக்களை பாதிக்காத அளவுக்கு மக்களை திசை திருப்பாத போல மக்களை முழுக்க முழுக்க என்டர்டெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான கதையோடு உதயகுமார் கண்டிப்பா வருவான் நீங்கள்லாம் என் கூட இருக்கணும் தோளோடு தோல் நிற்கணும் அவ்வளோதான் நம்ம ஒருத்தன் வந்துட்டேன்னு வைங்க அதே நம்ம நண்பர்கள் நம்ம சகோதரர்கள் ஒரு பத்து பேர் என்னை மாதிரியே இன்று ஓய்வு எடுத்துக்கொண்டிருக்கும் இளைஞர்கள் எல்லாம் வந்துடுவாங்க என்ன ஒரு ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் தான் வேணும் எழுதுங்க எத்தனை எத்தனை படங்கள் இருக்கு அவ்வளவு சீக்கிரம் எங்கள் படங்கள் மறந்துட முடியுமா நான் எடுத்த ஷார்ட் மறந்துட முடியுமா ஒரு விக்ரமன் படத்தை மறந்துட முடியுமா ஒரு செல்வமணி படத்தை மறந்துவிட முடியுமா ஆபா வாடன் படத்தை மறந்துட முடியுமா சொல்லுங்க எழுதுங்க நம்ம எல்லாம் எப்படி படம் எடுத்தோம் இப்படி எடுப்பு எடுப்படி எடுக்கிறான் இப்போ வர்ற இளைஞர்கள்கிட்ட எனக்கு மிகப்பெரிய கோபம் இந்த டைரக்டருக்கு எந்த டைரக்டருக்கும் போன் நீச்சிக்க மாட்டேன்றான்னு பாராட்டு சொல்லலாம்னாலும் சிக்க மாட்டேன்றான் ஆக

எப்படி செலவாச்சுன்னு டைரக்ட்ருக்கிட்ட சார் எனக்கு தெரியாது சார் எல்லாம் தயாரிப்பட்டேன் உனக்கு தெரியணும்டா உனக்கு தெரிஞ்சால் தான் நீ சரியாக பண்ணுறியா சரியில்லாமல் பண்ணலியான்னு தெரியும் இன்றைக்கி வேறு மாதிரி சினிமா இந்த சினிமா போய் மாற்றி அமை அமைத்து இந்த கட்டமைப்பை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுன்றதுக்காக தான் வெப்சி தலைவர் செல்லும்மணி எல்லாரும் ஒரு சிஸ்டம் வச்சு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர்களோட எல்லாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அந்த சிஸ்டம் வந்துச்சுன்னா யார் எங்கே வேலை செய்கிறா யார் என்ன செய்யணும் யார் என்ன செய்கிறா இந்த படம் என்ன படம்னு எல்லாத்துக்கும் அந்த யூனிட்டுக்கு தெரிய ஓஹோ இன்னைக்கு இந்த ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு நாளைக்கு இந்த ஷூட்டிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைன்னா கண்மூடித்தனமாகவே ஒரு படம் வருவோம் எனக்கு தெரியாமே இந்த சீன் எப்போ எடுத்தாங்கம்மா ஹீரோ ஏன்னா யாருக்குமே இன்வால்மெண்ட் இல்லாமல் பண்ணுறாங்க பெரும்பாலும் இன்னைக்கு பெரிய பெரிய ஹீரோக்களுக்கே ஏன்னா அவங்க கதையை கேட்டதாக தெரியல இப்போ வந்த பெரிய படங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹீரோக்களுக்கு அந்த கதை தெரியாது சொல்லி மாட்டாங்க ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஹீரோக்களெலாம் வர்ற வரையிலும் தான் எங்களையெல்லாம் டார்ச்சர் பண்ணி என்ன கதை கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுருந்தாங்க ஒரு நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்க ஆரம்பித்த உடனே கதையை கேட்குறது விட்டாங்க எவ்வளோ வருது நூறு சரி அடுத்து ஒரு நூற்றி இருபது வருதா அதில் தான் கணக்கு பார்க்குறேன் கற்று வர கதையை பார்க்குறது இல்லை தோலா உண்மைதானே ஒன்றா அவங்க கதையை பார்க்கணும் இல்லைன்னா அவங்க கதையை பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதணும் நீங்கள் பெரிய ஆளுங்கன்னா நீங்கள் அப்படியே நைஸாக ஒதுங்கிடுறீங்க அவர் இப்படி திரும்பும்போது நல்லா இருந்தார் அப்படி நின்ந்தார் நல்லா இருந்தார் இந்த ஷாட்டில் நல்லா இருந்தாருன்னு எழுதிட்டு அப்படியே நைஸாக தப்பிச்சிடுறீங்க இதே ஒரு சின்ன படம் எழுதி அவனை கூட நார் அடித்து அவன் அடுத்து இந்த சினிமாவுக்கு ஏண்டா வர்றோம் வந்தோன்ற மாதிரி கொண்டு போய் விட்டுருவாங்க உங்களுக்கு கூட இந்த டிஃபரன்ஸ் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா அதை மாற்றுங்க பெரிய படத்துக்கு ஒரு மாதிரி சின்ன படத்துக்கு ஒரு மாதிரியும் விமர்சனங்கள் எது எழுதுவதை தவிர்த்து சிறந்த படங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்னு எழுது கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாமேன்ற படத்துக்கு அந்த இயக்குநரை வளர்த்து விடும் அளவுக்கு அந்த குறைகளை சுட்டிக்காட்டி எழுதுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கைமேர திரைப்படத்தின் பணிபுரிந்த இயக்குநரோடு கைகோர்த்து பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஹீரோ ஹீரோயின்கள் மற்றும் அவர் ஒரே ஒரு சீனில் நல்ல வேலை சட்டியும் சொல்லி இல்லை அவரு என்ன கலர் சட்டி என்ன கம்பெனி சட்டி அதாவது சொல்லு பூமரம் தெரிஞ்சிருக்கு பூமரம் தான் போட்டிருப்பாங்க திருப்பூர்க்காரர் அவரு ஸோ உங்களை ஜட்டியோடு நடித்து வைத்த ஒரு காரணத்துக்காக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்